அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய இறைவனை வேண்டுகிறேன். நம்மளுடைய சேனலை பார்க்குற அனைத்து அன்பு சொந்தங்களும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆசைப்பட்ட வாழ்க்கை பாகம் இருபத்தி இரண்டு. பரணி அவனுக்கு பதில் சொல்லாமல் வேறு பக்கம் திரும்பிக் கொள்ள அவள் தோளில் கை வைத்த பவித்திரன் சரிவா நானும் சாப்பிட்றேன் என்று அவன் அழைத்ததும் வேகமாக திரும்பி அவனை பார்த்து பளிச்சென்று புன்னகைத்தாள். வெஜிடபிள் ரைஸ் வாங்கி வந்திருந்ததால் இருவருக்கும் காரில் அமர்ந்து சாப்பிட எளிதாக இருந்தது. சாப்பாட்டை எடுத்து பிரித்து இருவருக்கும் நடுவே வைத்து தண்ணீரை எடுத்து தயாராக பரணி வைத்தாள். இருவரும் கை கழுவிட்டு பவித்ரன் சாப்பாட்டு கவரில் இருந்த ஸ்பூனை எடுத்து உணவை அள்ளி வாயில் வைக்க பரணி அவன் கையை பற்றி தடுத்து ஸ்பூனை பிடுங்கி வெளியே போட்டுவிட்டு சாப்பாட்டை அள்ளி பவித்ரனின் வாய் அருகே எடுத்துச் சென்றாள். பவித்ரன் அவன் கண்களையே பார்த்து வேணாம் பரணி, உனக்கு பிடிக்காத எதையும் செய்ய வேண்டாம் என்று கூறினான். ஐயா, எனக்கு பிடிக்காது எதுன்னு உங்களுக்கு ரொம்ப தெரியுமோ? பேசாம வாயை திறங்க என்று பரணி அதட்டியதும் பவித்ரன் சிறு புன்னகையுடன் வாயை திறந்து உணவை வாங்கி கொண்டான். பரணி அவனுக்கு ஒரு வாய் தனக்கு ஒரு வாய் என்று மாற்றி மாற்றி சாப்பிட்டனர். பவித்ரன் மட்டும் தன் வாய்க்குள் உணவோடு போகும் அவள் விரல்களை விடுவிக்க சிறிது நேரம் எடுத்துக்கொண்டான். உணவோடு சேர்த்து அவள் விரல்களையும் ருசித்தான். ஒவ்வொரு முறையும் ஐயோ விரலை விடுங்க, அப்படியே கடிச்சு முழுங்கிடுவீங்க போலிருக்கே என்று பரணி கூறிய பிறகேதான் வாய்க்குள் இருக்கும் விரல்களை விடுவான். பவித்ரன் பின் சீட்டில் எட்டி பார்த்து பிரவுனி என்று இருந்த பிஸ்கட்டை போட அது தின்றுவிட்டு மறுபடியும் படுத்துக்கொண்டது. இருவரும் சாப்பிட்டு முடிக்கவும் தான் ஹோட்டலுக்கு சாப்பிட போனவர்கள் வந்தனர். சாமிநாதன் தன் பேரனை கொஞ்சியபடி வந்து பருப்பு சாதந்தாமா கொஞ்சம் சாப்பிட்டான் என்று பரணியிடம் சொல்லிவிட்டு பேரனுடன் முன் சீட்டில் ஏறி அமர்ந்து வேணு இதோ நம்ம வீட்டில் தான் வண்டி நிற்கணும் கிளம்பு என்றதும் கார் சீறிக்கொண்டு கிளம்பியது. இவர்கள் யாரையும் பார்த்து ரிஷி அழாதது பரணிக்கு வியப்பாக இருந்தது. அவன் சொந்தங்களை பார்த்தவுடன் என்னையே மறந்துட்டானே என்று பரணி எண்ணினாள். பொள்ளாச்சி வரையுமான மிச்ச தூரத்தையும் பவித்ரனின் மடியில் படுத்து தூங்கியபடி வந்தாள் பரணி. முன்பு அவள் தலையை மட்டும் தாங்கிக் கொண்டு வந்த பவித்ரன் இம்முறை அவள் இடுப்பை தன் கைகளால் வளைத்து பிடித்தபடி வந்தான். வீடு வருவதற்கு சற்று தூரத்துக்கு முன்பே அவளை எழுப்பியவன் தன் விரல்களால் அவளின் தலையை கலைந்த கூந்தலை சரி செய்து ஒதுக்கிவிட்டான். வீடு வந்துவிட்டது என்றதும் பரணிக்கு பழைய ஞாபகங்களெல்லாம் உள்ளிருந்து கிளர்ந்தது. அமைதியாக பவித்ரனின் கையை பற்றியபடி அமர்ந்திருந்தாள். வீட்டு வாசலில் கார் நின்றதும் பவித்ரன் முதலில் இறங்கிக் கொண்டு பரணியை நோக்கி கையை நீட்ட அவன் கையை பிடித்து கொண்டு பரணி இறங்கினாள். இவர்களுக்கு முன்பே இறங்கிய விஜயா பேரனை சாமிநாதனிடம் வாங்கி பரணியிடம் கொடுத்து இரண்டு பேரும் குழந்தையோடு வெளியே நில்லுங்க, நான் போய் ஆராத்தி எடுத்துட்டு வாரேன் என்று கூறிவிட்டு பரபரப்புடன் வீட்டுக்குள் போனாள். அடுத்த சில நிமிடங்களில் வேலைக்காரர்கள் அனைவரும் பரணியையும் அவள் மகனையும் பார்க்க வாசலுக்கே வந்துவிட்டனர்.
சானகியும் வாசுகியும் ஆளுக்கொரு பக்கமாய் பரணியை கட்டிக் கொண்டனர். சானகி ரிஷியை வாங்கி கண்ணீருடன் முத்தமிட்டுவிட்டு மறுபடியும் பரணியிடமே கொடுத்தாள். விஜயா ஆரத்தி சுற்ற பரணி தன் மகனுடன் அந்த வீட்டுக்குள் நுழைந்தாள். விஜயா பரபரப்புடன் வேலைக்காரர்களை ஏவ எல்லாரும் திசைக்கொருவராய் பறந்தனர். பவித்திரன் அருகில் தலை குனிந்து அமர்ந்திருந்த பரணியின் அருகே குனிந்த விஜயா, நீ எதை நினைச்சு சங்கடப்படாத பரணி. இந்த வீட்ல உன் மனசு நோகும்படி எதுவுமே நடக்காது என்று அவள் கையை பற்றி ஆறுதலுடன் கூற பரணி ஒப்புதலாய் தலையசைத்தாள். மகனுக்கு அருகே அமர்ந்த சாமிநாதன், நம்ம சோசியர்கிட்ட கேட்டு சீக்கிரமா ஒரு நல்ல நாள் பார்த்து உங்க இரண்டு பேருக்கும் கல்யாண ஏற்பாடு பண்ணிடலாம் பவித்திரன். அது வரைக்கும் பரணி கீழே விருந்தினர் அறை எதிலாவது தங்கிக்கட்டும். என்ன சொல்ற பவித்திரன் என்று மகனிடம் யோசனை கேட்டார். இல்லப்பா, எனக்கும் பரணிக்கும் இடையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. அதையெல்லாம் பேசி தீர்க்கணும். அவள்கிட்ட இருந்து நான் நிறைய தெரிஞ்சுக்கணும். அதனால பரணி என் ரூம்லயே தங்கட்டும். உங்க திருப்திக்காக வேணும்னா ஒரு உறுதி சொல்றேன். கல்யாணம் வரை நான் வரம்பு மீற மாட்டேன். போதுமா அப்பா என்று பவித்திரன் சொன்னதும் சாமிநாதன் குழப்பமாக விஜயாவை பார்த்தார். விஜயா பரணியை பார்த்து, என்னம்மா பவித்திரன் ரூம்லயே தங்கிக்கிறியா என்று கேட்க பரணி அமைதியாக தலையை குனிந்து யோசித்தாள். ஆமாம், பவித்திரன் சொல்வது சரிதான். அவனிடமிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய எவ்வளவோ இருக்கிறது. இதுவரை எனக்கு புதிய புரியாத பல விஷயங்களை புரிந்து கொள்ளவும் அவனுக்குள் என்ன இருக்கிறது என்று கண்டுபிடிக்கவும் அவன் அருகாமையில் இருந்தால் மட்டுமே முடியும். அதைவிட முக்கியம் பவித்திரனது உடல்நிலை, மனநிலை அதை பற்றி முற்றிலும் தெரிய வேண்டும் என்றால் அவனை விட்டு அலகாமல் இருந்தால் மட்டுமே முடியும். பட்டென்று தலை நிமிர்ந்த பரணி, ஆமாம் அங்கிள், இப்ப அவர் இருக்கும் நிலையில் நான் அவர் கூட இருந்தால்தான் முன்னாடி நடந்தது இவர் மறந்ததா சொல்ற பல விஷயங்களை புரிய வரும். அதனால நான் அவர் ரூம்லயே இருக்கேன் என்று பரணி தீர்மானமாக கூறினாள். சரி விஜயா, நீ போய் பவித்திரன் அறையில பரணி தங்க எல்லா ஏற்பாடும் பண்ணு. நான் நம்ம டாக்டருக்கு ஃபோன் பண்ணி பரணி வந்துட்ட விஷயத்தை சொல்றேன் என்று சாமிநாதன் தன் அறைக்கு போய்விட விஜயா வேலைக்காரர்கள் இருவரை அழைத்து கொண்டு பவித்திரன் அறைக்கு போனாள். பவித்திரன் வெற்றியுடன் பரணியை காதலாய் பார்க்க பரணி கர்வத்துடன் அவனை பாவமாய் பார்த்தாள். இருவரின் பார்வையிலும் நிறைய வித்தியாசங்கள். பரணி அவனுக்குள் இருப்பவனை கண்டுபிடிக்க வேண்டும் என்று அவன் அறையில் தங்குவதற்கு ஒத்துக்கொண்டாள். பவித்திரன் அடிக்கடி மாறும் அவளை தன் காதலால் ஒரே அடியாக மாற்றும் எண்ணத்தில் தன்னுடனேயே தக்க வைத்துக் கொள்கிறான். பவித்திரனிடத்தில் தன் காதலை அவளுக்கு புரிய வைக்கும் ஆர்வம் இருந்தது. பரணியிடத்தில் அவனை அலசி ஆராயும் அவசரம் இருந்தது. இனி அந்த மூடிய அறைக்குள் நடக்கப்போவது பவித்திரனின் காதல் காவியமா அல்லது பரணியின் புலன் விசாரணையா? இரவு உணவுக்காக எல்லாரும் டேபிளில் அமர்ந்தனர். சானகியும் வாசுகியும் உணவுகளை எடுத்து வந்து டேபிளில் வைத்தனர். பரணியும் அவர்களுக்கு உதவும் நோக்கில் தட்டுகளை கழுவி எடுத்து வந்து டேபிளில் வைத்தாள்.
பரணி அவங்க இரண்டு பேரும் பரிமாறுவாங்க, நீ வந்து சாப்பிட உட்காரு என்று விஜயா அழைக்க, ஜானகி பரணியின் தோள் பற்றி பவித்திரனுக்கு பக்கத்து இருக்கையில் உட்கார வைத்து இனிமே நீ தம்பியை கவனமா பார்த்துக்க அது போதும் என்றாள். ஜானகி பேச்சை ரசித்த விஜயா பரணி தட்டுல சாப்பாட்டை போட்டு பிசைஞ்சு ஒரு ஸ்பூன் போட்டு குடு பவித்திரன் சாப்பிடட்டும் என்று கூறிவிட்டு தன் சாப்பாட்டில் கவனமானாள். பரணி அமைதியாக சாதத்தை பிசைந்து பவித்திரனின் வாய் அருகே எடுத்து செல்ல, நீ இப்படித்தான் செய்வன்னு எனக்கு தெரியும் என்று சொல்லாமல் சொன்ன பார்வையுடன் வாயை திறந்து உணவை வாங்கிக் கொண்டான். பவித்திரனுக்கு சாப்பாடை ஊட்டிவிட்டு வாயை துடைத்து தண்ணீர் கொடுக்கும் பரணியை புன்னகையுடன் பார்த்தாள் விஜயா. என் மகன் ஏன் உன்னை தேர்ந்தெடுத்தான்னு இப்பதான் புரியுது என்று கூறிவிட்டு சிரிக்க, உன் அத்தைக்கு உங்களை பார்த்து பொறாமை பரணி, ஒரு நாள் கூட எனக்கு இந்த மாதிரி ஊட்டி விட்டதே இல்லை என்று போலியான வருத்தத்துடன் சாமிநாதன் கூறினார். அதுக்கென்ன இப்ப இரண்டு கையிலையும் சூடு போட்டுட்டு ஊட்டிவிட்டா போச்சு என்றாள் விஜயா பதிலுக்கு. அடி பாவி எத்தனை நாளா இந்த ஆசைடி உனக்கு என்றவர் தன் மடியில் இருந்த பேரனிடம் டேய் ரிஷி இந்த கிழவிய பாருடா எனக்கு சூடு வைக்க போறாளாம் என்று மனைவிக்கு சாமிநாதன் பயந்தவர் போல் நடித்தார். ஆமாண்டா இந்த கிழவனுக்கு இப்பதான் இளமை துள்ளுது ஊட்டி விடணுமாண்டா என்று தன் பேரனிடம் புகார் செய்தாள் விஜயா. ஏய் யாரடி கிழவன்னு சொல்ற, நாற்பத்தெட்டு வயசு கிழவன் வயசா பாக்குறியா இன்னும் என்று ஏதோ சொல்ல வந்தவர் விஜயாவின் முறைப்பை பார்த்து கப்பென்று வாயை மூடிக்கொண்டார். இவர்களின் பேச்சை பார்த்து பவித்திரனும் பரணியும் வாய்விட்டு சிரித்தனர். டேடி எனக்கொன்னும் அப்செக்ஷன் இல்லை. தம்பியோ தங்கச்சியோ எதுவா இருந்தாலும் எனக்கு ஓகே என்று பவித்திரன் குறும்புடன் கூறிவிட்டு மறுபடியும் வயிற்றை பிடித்துக் கொண்டு சிரிக்க, டேய் அவருதான் ஏதோ உளர்றார்னா நீ வேற என்ற விஜயா வெட்கமாக தலையை குனிந்து சாப்பாட்டை விரலால் கிளறினாள். சாமிநாதன் பேரனை மடியில் வைத்துக் கொண்டு அசடு வழிய பவித்திரனையும் பரணியையும் பார்த்து சிரித்துவிட்டு பேரனுக்கு இட்லியை ஊட்ட ஆரம்பித்தார். இந்த விசாரமில்லாத உரையாடல்கள் அந்த வீட்டின் வேலைக்காரர்களை கூட சந்தோஷப்படுத்தியது. வெகு நாட்களுக்கு பிறகு அந்த வீட்டில் சந்தோஷமான சிரிப்பு சத்தம் வாசல் வரை கேட்டது. சாப்பிட்டு முடித்துவிட்டு ஹாலுக்கு வந்த சாமிநாதன் தன் மகனிடம் பவித்திரன் டாக்டருக்கு போன் பண்ணேன், வர்ற புதன் ஈவினிங் ஆறு மணிக்கு வர சொல்லியிருக்காரு. வரும்போது பரணியும் கூட இருக்கணும்னு சொல்லியிருக்கார் என்றவர் பவித்திரனின் மாத்திரைகளை எடுத்து வந்து பரணியிடம் கொடுத்து மாத்திரைகளை எப்படி கொடுக்கணும்னு அதிலே போட்டிருக்கும், அதன்படி கொடுமா என்று கூறிவிட்டு தனது அறைக்கு போய்விட்டார். தொடரும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.